Black and white தமிழர்களுக்கு வணக்கம். குற்றங்கள் அதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள்ட்ட காவல்துறையினர் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, கொஞ்சம் சுதாகரித்து இருந்திருக்க வேண்டாமா, அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா, பேப்பர்லாம் படிக்க வேண்டாமா, அதில் நிறைய விஷயங்கள் வருதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஏமாறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது cybercrime. Cybercrime குற்றங்கள் ஒன்று, இந்த சைபர் கிரைமில் ஏமாறுறது ஒன்று. அதில் ரெண்டு விதமாக ஏமாறுவாங்க. ஒன்று, சமூக வலைதளம் மூலமாக சிலர்கிட்ட சேட் பண்ணி, அதாவது பாலியல் உணர்வை தூண்டுறது மாதிரியான சேட்டிங் செய்து வீடியோ காலிங் மூலமாக, இல்லைன்னா புகைப்படங்களை ஷேர் பண்ணுறது மூலமாக ஒரு தகவல் பரிமாற்றம் இருக்கும். அப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணோமோ அதை நாங்கள் மற்ற உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை ஏற்படுத்தி அது மூலமாக காசை வாங்குவாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடு, ஒரு லட்ச ரூபாய் கொடு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா இந்த உங்கள் புகைப்படத்தை வெளியில் எல்லாருக்கும் அனுப்பிடுவேன். இன்னொரு விதமான குற்றம், இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் மருத்துவ செலவுக்கு தேவை, அர்ஜென்ட் இமீடியட், நாளைக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. இதில் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அதுலேருந்து கொஞ்சம் சுதாகரித்துக் கொள்கிறார்கள். இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த cybercrime குற்றம் அப்படின்னா, திடீர்ந்தால ஃபோனை போட்டு நாங்கள் சிபிஐலேருந்து பேசுகிறோம், உங்கள் மகனை நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கிறோம், உங்கள் மகன் சட்டத்திற்கு புறம்பான சில தொழில்களை செஞ்சுருக்கிறான், போதைப் பொருட்களை விற்பனை செய்திருக்கிறான் இப்படிங்கிற புது புது விஷயங்களை எல்லாம் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி அவங்கள்ட்ட இருந்து காசு வாங்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. நம்ம கூட நிறைய வீடியோஸ்லாம் போட்டோம். சில நேரங்களில் கா ஃபோனில் வரக்கூடியவங்க வீடியோ காலிங் வாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ காலிங் வந்து பார்த்தா அவர் காவல் ஆய்வாளர் உடையில் இருப்பாங்க, காவல் நிலையம் மாதிரி அந்த ஏரியாலாம் இருக்கும். இப்படி நிறைய பேரை ஏமாற்றிட்டு இருக்கும்போது காவல் அதிகாரியுடைய ஒரு மனைவியையே இந்த மாதிரி ஏமாற்றி இருக்கிறாங்க. காவல் அதிகாரின்னா இந்த போலீஸ் அப்படிங்கிறது எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்லாம் இல்லை, முன்னாள் டிஜிபியினுடைய மனைவி. முன்னாள் டிஜிபியுடைய மனைவி அவங்களும் ஒரு நல்ல தேர்ந்த எழுத்தாளர். சமூக வலைதளங்களில் பத்திரிகைகள்ல எல்லாம் நிறைய கட்டுரைகளை எழுதக்கூடிய நபர். அவங்கள்ட்ட இருந்து தொண்ணூறாயிரம் ரூபாவை இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் ஏமாற்றக்கூடிய கும்பல் பெற்றிருக்கு. முதல்ல யார் அதிகாரின்னு சொல்லிடுறேன். முன்னாள் டிஜிபியாக இருந்த ஸ்ரீபால், அவருடைய மனைவி திருமதி கமலி ஸ்ரீபால் கிட்ட தான் அந்த ஏமாற்று வேலையை பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபோனு, நாங்கள் ட்ராயிலிருந்து பேசுகிறோம், உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய நம்பர்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தி சில தவறான டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நாங்கள் ட்ராயிலேருந்து பேசுகிறோன்னு, உங்களை சிபிஐ தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த அம்மா கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கும்போதே அடுத்த ஃபோன் கால், நாங்கள் சிபிஐ அதிகாரி பேசுகிறோம் அப்படின்னு. சேம் உங்களுடைய ஆதார் கார்டுலேருந்து சில டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு, சேம் ஃபோன் நம்பர்லேருந்து டிரான்சாக்ஷன்லாம் நடந்திருக்கு, இப்படிலாம் சொல்லும்போது அந்த அம்மா கொஞ்சம் பயப்படுறாங்க. கூடவே சில விஷயங்களும் சொல்கிறாங்க, உங்களை கைது பண்ணிடுவாங்க, அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ வச்சுருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த நம்பர்லேருந்து ஜிபே மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதை நாங்கள் சரி பண்ணிட்டோம்னா அது ஃபேக்கு, இது ஒரிஜினல் அப்படிங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். இப்படி சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் சரி அப்படின்னு ஒரு தொண்ணூறாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்பின ரூபாய் திரும்ப வரல. இப்போ தான் அவங்க சுதாகரித்து மாம்பழம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. யார்? முன்னாள் டிஜிபியுடைய மனைவி திருமதி kamalisripal. அவங்க விசாரிக்கும் போது தான் தெரியுது, இது முற்றிலும் ஒரு ஒரு சைபர் கிரைமில் பண்ணிய ஒரு பெரிய ஏமாற்று வேலை அப்படின்னு. பல இடங்களில் இந்த மாதிரியான சைபர் குற்றங்கள்லாம் ஒவ்வொரு ஒரு மாதிரியாக இருக்குது. தயவு செய்து காவல்துறையும் பல சுற்றிகைகள்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி யாராவது நம்மை தெரியாத நபர்கள் ஏதோ ஒரு விதத்தில் எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ கூட சொல்கிறாங்க, பிரதான் மந்திரியினுடைய மருத்துவ காப்பீடு திட்டம், ஆயுஷ் திட்டத்தில் சேர்றதுக்கு வீடு வீடாக வந்து உங்களுடைய ஆதார் கொடுங்க அப்படிங்கிற தரவுகள்லாம் சென்னையில் சில குற்றங்கள் சில பகுதிகளில் இந்த மாதிரிலாம் இப்போ நடந்துட்டுருக்கு. இப்படிங்கிற ஒரு குற்ற சம்பவம் கூட நமக்கு வருது. ஸோ cybercrime குற்றங்கள் பல வடிவங்களில் பல இதில் வருது. யார் வந்து கேட்டாலும் தயவு செய்து உங்களுடைய பர்சனல் டேட்டாஸை நீங்கள் கொடுக்காதீங்க புது நபர்கிட்ட. ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, அந்த ஆஃபீஸில் நம்ம என்ன தேவை, நம்முடைய தேவைக்காக போகும்போது மட்டும் கொடுங்க. புதுசாக யாராவது வந்து கேட்டால் ப்ளீஸ் அந்த பர்சனல் டேட்டாஸை ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி காசு கேட்டாங்கன்னா தயவு செய்து அவங்க எப்படி வேணாலும் உங்களை மிரட்டலாம். சில நேரங்களில் உங்களுடைய ஃபோட்டோவை மார்பிங் பண்ணி வச்சுருக்கிறோம், என்ன மாதிரி அவங்க கேட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக புகாரை காவல் நிலையத்தில் கொடுக்கணும். முடியலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டாவது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். பயப்படவே கூடாது. இந்த cybercrime குற்றங்கள் நம்ம ஃபோனில் வந்துட்டு அந்த டீட்டெயில் கொடுங்க இந்த டீட்டெயில் கொடுங்கன்னு பயம் காட்டினாங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டணமில்லா எண் இருக்குது, ஒன் நைன் த்ரீ ஜீரோ. இதில் நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா W W W dot cyber crime G O V dot in என்ற இணையதளத்திலையும் நீங்கள் போய் புகார் தெரிவிக்கலாம்.